ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து அங்கே குடியரசு தினமாட்டு நேற்றைய தினம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி தான் நடந்து, ஒரு இந்த வித்தியாசமான ஒரு விளையாட்டு. இது என்ன விளையாட்டுன்னா, ஒரு ஸ்கொயருக்கு ஒரு கட்டம் போடுவாங்க. அதை நாலாக வீதிப்பாங்க. வீதித்து நாலாக வீதித்து அதில் ஒரு 1, 2, 3, 4, 4 நம்பர் போடுவாங்க. அதில் ஆட சுற்றி சுற்றி ஆட விடுவாங்க. ஒரு பாட்டு போடுவாங்க. பாட்டு போட்டுட்டு அதில் நம்ம ஆடணும். ஆடிட்டு அந்த பாட்டு நிற்கவும் நிறுத்தவும் அவங்க வந்து குலுக்கி போடுவாங்க. குலுக்கி போட்டு யார் நம்பரில் நம்ம நிற்கிறோமோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. இந்த விளையாட்டு வந்து வித்தியாசமாக இருந்து சூப்பராக இருந்து நானும் இதில் கலந்து கொண்டேன். நான் குழந்தைய எடுத்து வச்சுட்டு தான் அதில் நின்று ஆடினேன். எனக்கு வந்து பெருசாக ஆடல. நான் ஒரு நாலாவது ரவுண்டில் அவுட் ஆனேன். இருந்தாலும் அடுத்தது சின்ன பிள்ளைங்களெல்லாம் விளையாடிட்டே தான் இருந்தாங்க. நிறைய பேர் கலந்து கொண்டாங்க. நிறைய பேர் அவுட் ஆகிட்டே தான் போயிட்டே இருந்தாங்க. வேறு லெவலாக இருந்து. உங்கள் ஏரியாலெல்லாம் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வச்சுருக்கீங்களா? வித்தியாசமான விளையாட்டு இந்த குடியரசு தினத்துக்கு வேறு லெவலாக தான் இருந்து, நம்ம இந்த மாதிரி ஒரு விளையாட்டெல்லாம் விளையாடி நல்லா என்ஜாய் பண்ணி அப்படி தான் இப்படி விளையாட்டெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணணும். அப்போ தான் நம்ம குடியரசு தினத்தை கொண்டாடின மாதிரியே ஒரு ஃபீல் தோணும். இந்த வருஷம் சூப்பர். அதான் கடைசியில் மூணே மூணு பேர் தான் இதில் ஜெயிச்சு வருவாங்க. அது வரைக்கும் வச்சு ரவுண்ட் அடித்து சுற்றி சுற்றி ஆடி ஆடி தளரைய வைப்பாங்க. ஆடலைங்கி வெளியில் பிடிச்சி விரட்டி விடுவாங்க. அப்படி காமெடியாக நடந்து, அதுவும் வெளியில் பிடிச்சி விரட்டி விட்டாலும் பின்னியும் பின்னியும் வந்து நிப்புன்னு.